எடப்பாடி பழனிசாமி பாஜகவின் எடுபிடி பழனிசாமியாக உள்ளார் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைமைக்குழு உறுப்பினர் கே பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். கடலூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் ஆணவ கொலைகளை தடுக்க தமிழக அரசு தனி சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று தெரிவித்தார். நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தில்லுமுள்ளு நடத்தி பல போலி வாக்காளர்களை சேர்த்து வெற்றி பெற்றது என்பது நாடு முழுவதும் விவாதமாக மாறி வருவதாகவும் இதற்கு தேர்தல் ஆணையம் பதில் சொல்ல முடியாமல் திணறுவதாகவும் கூறினார். AIADMK ஆட்சியில் தமிழக மக்களுக்கு எடப்பாடி பழனிசாமி எவ்வளவு துரோகம் செய்ய முடியுமோ அவ்வளவு துரோகத்தை செய்துவிட்டார் என்றும் தெரிவித்தார். எடப்பாடி பழனிசாமி என்று சொல்ல முடியாது, அவர் ஒரு எடுபிடி பழனிசாமி என்று தான் சொல்ல முடியும் என்றும் கே பாலகிருஷ்ணன் கூறினார்.
தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி ஊர் ஊரா போய் நாங்கள் தமிழ் தமிழ்நாட்டை மீட்க போகிறோம், மக்களை பாதுகாக்க போறோம்லாம் சொல்றார். நான் என்ன கேட்கிறேன், நாளைக்கு அந்த தீவிர வாக்கு சேகரிப்பு திட்டம் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டுக்கும் வரப்போகுது. அப்ப எவ்வளவு பேருடைய வாக்குரிமை இங்க பறிக்க போறாங்கன்னு தெரியாது. மணிக்கணக்கா நாள் கணக்கா பேட்டி கொடுக்கிற, நாள் கணக்கா பத்திரிகையாளர் பேசக்கூடிய எடப்பாடி ஏன் இந்த வா தீவிர வாக்கு சேகரிப்பு திட்டத்தை கைவிடணும்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு? கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னா எடப்பாடி, அது எடப்பாடி பழனிசாமின்னு இப்ப சொல்ல முடியாது, அவர் எடுபுடி பழனிசாமியா மாறிட்டார்.